இந்த அளவுக்கு உதிரி ஆகணும். ஏன்னா நான் நீர் காயில் நம்ம ஆறினோன்னே அப்படியே சொத சொதன்னு ஆகிடும். முட்டை வேறு, அதனால் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நல்லா உதிரியாக எடுத்துக்கோங்க. கடுகு, சீரகம், கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம். இப்போ ஒரு நாட்டுக்கோழி முட்டை ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். முள்ளங்கி சீவி வச்சுருக்கேன். வெங்காயம் பாதி வதங்கினோன்னே சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கணும். முட்டையை வந்து அப்படியே உடச்சி ஊற்றக்கூடாது. நல்லாவே வதங்கி நல்லா தண்ணி விட்டுருக்கு. ஒரே ஒரு தக்காளி பழம், நல்லா கொஞ்சம் புளிப்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் உப்பு மட்டும் திட்டமாக போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி ட்ரை ஆகணும்.